Sri Astrovision நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். thulam ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குதுன்னு பார்க்கலாம். thulam ராசிக்கு ராசி பலனே சொல்ல வேண்டியதில்லை. thulam ராசிக்காரர்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கீங்க. எல்லாமே உங்களுக்கு இப்போ கிடைக்க துவங்கிருச்சு. உங்களுடைய நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு. அதனால நீங்க ஏன் ராசி பலனை பார்க்க வர்றீங்க? ஜாலியாக தான் இருக்கீங்க. ஆனாலும் ராசி பலன் சொல்றது என்னோட கடமை இல்லையா? அதனால சொல்றேன். thulam ராசிக்காரர்களுடைய ராசியிலேயே இந்த மாதம் செவ்வாய் வந்து அமர போறார். இதனால கொஞ்சம் கொஞ்சம் கோபம் வரும். ஆனா ராசிக்கு குருவோட பார்வை கிடைக்கிறதுனால அந்த கோபம் கூட நியாயமான கோபமா இருக்கும். ஆனாலும் கோபத்தை குறைச்சிக்கிறது தான் உங்களுடைய உடல் நலனுக்கு நல்லது. எது எடுத்தாலும் கொஞ்சம் டென்ஷன் ஏற்படும். அதையெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய எதிரிகள் அடங்கி போயிருக்காங்க, கடன் தீர்ந்திருக்கு, இதெல்லாமே உங்களுக்கு நடந்துட்டு தான் இருக்கு. thulam ராசிக்காரர்களுக்கு பணவரவு ஓரளவுக்கு வந்துட்டு தான் இருக்கு. ஓஹோன்னு பணம் வரலைன்னா கூட ஓரளவுக்கு வந்துட்டு தான் இருக்கு. உங்களுக்கு என்ன தேவையோ அது கிடைச்சிட்டு தான் இருக்கு. ஆஹ் அவங்கவுங்க வயதுக்கு தகுந்தா போல உங்களுடைய தேவைகள் அனைத்துமே இப்போ பூர்த்தி ஆகிட்டு தான் இருக்கு. இது வரைக்கும் எதுவுமே நடக்கலை, நினைச்சது எதுவுமே நடக்கலை, கேட்டது எதுவுமே கிடைக்கல அப்படிங்கிற அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கூட இந்த வருடம் வந்து எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த மாசமும் உங்களுக்கு நல்லா தான் இருக்கு. செப்டம்பர் மாதம் உங்களுடைய நன்மைகள் அதே போல தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கிற நன்மைகள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கும். அதற்கு எந்த தடையும் இந்த மாதம் ஏற்படலை. உங்களுடைய ஐந்தாம் இடத்துக்கு சுக்கிரனோட பார்வை கிடைக்காது. உங்களுடைய ராசி அதிபதி ஐந்தாம் இடத்தை பார்க்க போறதுனால உங்களுடைய குழந்தைகள் நல்லா இருக்க போறாங்க. உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஆக்டிவேட் ஆகுது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் இந்த மாதம் செயல்பட போகுது. அதிர்ஷ்டத்தால சில காரியங்கள் நடக்கும். உங்க எந்த முயற்சியுமே எடுக்கல அப்படின்னா கூட அதிர்ஷ்டத்தால சில காரியங்கள் நடக்கும். உங்களுடைய நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாமே ஜெயிக்கும்னு வச்சுக்கோங்களேன். எந்த காரியத்தை தொட்டாலும் அது ஜெயிக்கும். தொட்டது துலங்கும் காலம் இந்த செப்டம்பர் மாதம். இந்த வருடம் முழுவதுமே வச்சுக்கலாம். வருடம் முழுவதுமே அப்படிதான் இருக்கும். மாதத்தோட முதல்ல உங்களுடைய நாலாம் இடத்துக்கு சுக்கிரனோட பார்வை விழுகிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நீங்க உங்களுக்கு வாகனம் வாங்குற யோகம், வீடு வாங்குற யோகம் இதெல்லாம் இதனால ஏற்படுது இந்த மாதம். ஏன்னா இப்ப எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கறதுனால வீடு கட்ட நினைக்கிறவங்க இந்த மாதம் தாராளமா அதை ஆரம்பிக்கலாம். வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் வாங்கலாம். சுகஸ்தானத்தை உங்களுடைய ராசி அதிபதியே பார்க்கறதுனால உங்களுடைய உடல் நலத்துல எந்த பிரச்சனையும் இல்லை. உடல் நல ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். வயதானவர்கள் கூட இது வரைக்கும் உடல்நல பாதிப்புகளால பாதிக்கப்பட்டிருந்தவங்களுக்கு கூட உடல் நலம் தேறி வரும். இப்போ வந்து இந்த ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு நீங்க ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. உடல்நல குறைகள் எல்லாம் தீர்ந்து பழைய உற்சாகம் உங்களுக்கு திரும்ப கிடைச்சு ரொம்ப இளமையா மாற போறீங்க வயதானவர்கள் கூட. உங்களுடைய கடன்கள் எல்லாம் முழுமையா தீர்ந்துடுச்சா அப்படின்னா முழுமையா தீரல. thulam ராசிக்காரர்கள் உங்களுடைய கடனை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அடைச்சிட்டு வர்றீங்க.
திருமணத்துக்கு காத்துட்டு இருக்க thulam ராசிக்காரருக்கு குருபலன் இருக்கு. நீங்க தாராளமா வரன் பார்க்க ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு திருமணம் கைகூடி வர ஒரு இனிதான காலம் தான் இந்த காலம். இந்த செப்டம்பர் மாதமும் அதற்கு ஏதுவான காலமா இருக்கு. செவ்வாய் வந்து உங்களுடைய வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறது, சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு. அதனால உங்களுடைய வாழ்க்கை துணையை நீங்க அடையாளம் காணுகின்ற ஒரு நல்ல காலம் இருக்குது இந்த செப்டம்பர் மாதத்துல. ஒன்பதாம் இடத்துல இருக்கிற குருவோட பார்வை உங்களுடைய ராசி மேல விழுகிறதுனால உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே அதிகமாகும். நீங்க தொட்டதெல்லாம் துலங்கும், நினைச்சதெல்லாம் நடக்கும், கேட்டதெல்லாம் கிடைக்கும். உங்களுடைய மனசுலயே ஒரு தன்னம்பிக்கை, தைரியம், உற்சாகம் இதெல்லாமே ஏற்படும். நீங்க சொல்றத மத்தவங்க கேட்கறக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இருக்கு. நீங்க சொல்றத இது வரைக்கும் கண்டுக்காம போனவங்க கூட இப்ப காது கொடுத்து கேட்பாங்க. உங்களுடைய தைரியம் அலாதியா அதிகரிக்குது. மூன்றாம் இடத்தை குரு பார்க்குறாரு இல்லையா, தைரியஸ்தானம் அது. உங்க ரொம்ப தைரியமா இருப்பீங்க, உற்சாகமா இருப்பீங்க. நீங்க செய்யற முயற்சிகள் எல்லாமே பலிக்கும். ஐந்தாம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால உங்களுடைய குழந்தைகள் நல்லா இருப்பாங்க. குழந்தைகள் வழியில நீங்க மகிழ்ச்சியா இருக்க போறீங்க. குழந்தைகளோட சந்தோஷமா இருக்க போறீங்க. குழந்தைகளால உங்களுக்கு சந்தோஷங்கள் கிடைக்கும். இந்த மாதிரி எல்லா விஷயத்திலையுமே thulam ராசிக்காரர்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை தான். பதினொன்றாம் இடத்துல இருக்கிற சூரியனும் உங்களுக்கு பெருசா எந்த கெடுதலையும் கொடுக்காம நல்ல லாபத்தையே உங்களுக்கு கொடுப்பார். இந்த மாதம் செலவுகளும் உங்களுக்கு கட்டுக்கடங்காம இருக்கும் thulam ராசிக்காரர்களுக்கு. அதனால அதிகப்படியான செலவுகளும் ஏற்படும். சில நல்ல செலவுகளும் இருக்கும், தேவையில்லாத செலவுகளும் விரயங்களும் ஏற்படும். ஏன்னா சனியோட பார்வை வந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு விழுறதுனால தேவையில்லாத விரயங்களையும் ஏற்படுத்துவார். புதன் வலுவடைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு சுப செலவுகளும் இந்த மாதம் ஏற்படும். மாணவர்களுக்கு எப்படி இருக்கும்? மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு இந்த மாதம். ஏன்னா சுக்கிரனோட சுப பார்வை நாலாம் இடத்துல விழுகுது. அதனால மாணவர்கள் ரொம்ப ரொம்ப நல்லா படிச்சிடுவீங்க. உங்க நீங்க யாருன்னு உங்களுடைய ஸ்கூல்லையோ உங்களுடைய காலேஜ்லேயோ தெரிய வரும். ஏன்னா உங்களுடைய திறமைகள் எல்லாமே இப்போ உங்களுக்கு வெளியில வரும். அதை அடையாளம் கண்டு உங்களை பாராட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால மாணவர்கள் உற்சாகமாக தான் இருப்பீங்க. இப்போ படிப்புல ஆர்வமா படிப்பீங்க. ஏதாவது ஒரு ஸ்கில், அடிஷ்னல் ஸ்கில்லில் உங்களுடைய திறமையை வந்து காட்டுவீங்க. அதில் நீங்கள் வெற்றியும் பெறுவீங்க. இந்த மாதிரி thulam ராசிக்காரர்களுக்கு எல்லா வகையிலையுமே நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த செப்டம்பர் மாதமும் இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.